பண்ணப்புற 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 ரோடு குட்டி பக்கம் தாண்டி வீடு பத்தி கொள்ள காடு குட்டி பத்தர மண்டிக்கு வாடி.
பண்ணப்புற ரோடு குட்டி பக்கம் தாண்டி வீடு பத்தி கொள்ள காடு குட்டி பத்தர மணிக்கு வாடி.
உன் புருஷ குடிக்காரே நீ புள்ள இருக்க போற. உன் புருஷ குடிக்காரே நீ புள்ள இருக்க போற. உன் அண்ணன் தம்பி கண்ட கண்ண நறுக்கிடுவான் துண்டா. உன் அண்ணன் தம்பி கண்ட கண்ண நறுக்கிடுவான் துண்டா.
ஏய்
உன் புருஷன் குடிகாரன் அவன் புள்ள இருக்க போறான்.
ஏ டீ ஏய் ஏய் ஏ பேண்ட்டு
அடிவா அண்ணன் தம்பி சண்டையே அது அவன் கேட்ட மட்டையே.
அவன் கிடக்குறாண்டி மடைய.
அடி அண்ணன் தம்பி சண்டையே அது அவன் கேட்ட மட்டையே. இந்த 100 ரூபாய் புடியே மாமா முதுவ கொஞ்சம் தொட்டையே. இந்த 100 ரூபாய் புடியே மாமா முதுவ கொஞ்சம் தொட்டையே.
ஓ அண்ணா தம்பி மடைய அவன் கிடக்குறாண்டி மடைய.
ஆமா, வணக்கம்மா.
வாங்கப்பா, சிறந்தாந்த வணக்கம்.
ஏம்மா வணக்கம் வணக்கம். வாயம்மா, உன்னை எதிர்பார்த்துருந்தேன்.
அப்படிங்களா? ஏ நீ என் தங்கச்சி, நீ தங்கச்சி வீட்டுக்காராவது.
அம்மா வந்தவொடனே அப்படி உடம்பு சிக்குது. ஏய் அம்மா வந்தன பையா நரம்புல சிக்குதுடா.
ஏய் நீ தங்கச்சி வீட்டுக்காராவது தானிப்படி. ஏன்னு கேட்டா அப்புறம் வேணாம்.
ஏம்மா கம்முனருமா. சரி வந்தவொடனே வணக்கம் வணக்கம்மா.
சரி வாங்கப்பா, சிறந்தாந்த வணக்கம். பிறந்தார், சில காலம் இருந்தார், இப்போ மண்ணுக்கு இரையாகிவிட்டார்.
ஆஹா இருந்தார். ஆமாம்மா.
மறந்த மாமேதை வாழ்ந்தது சில காலம், இறந்தது சில காலம், பயணம் அடித்தது சில காலம்.
ஆஹா ஆமாம்மா. ஆமா ஆமா.
எல்லாருக்கும் இந்த கூத்து அமையாது.
ஆ உண்மைதாம்மா.
இந்த கொட்டும் பணியை கூட பார்க்காம இந்த தை மாசம் லாஸ்ட் தேதி அன்று அம்மா வாழ்ந்தது இறைவன்பதி சேர்ந்து விட்டார்.
ஆமாம்மா. ஆ ம் ம் ஆமாம்மா.
அவர் பெத்தெடுத்த ஒரே ஒரு பிள்ளை.
ஒரே ஒரு பிள்ளை. ஆ
செத்த இடம் செண்டு மல்லி பூக்க வேண்டும், மாண்டேன மல்லிகை பூக்க வேண்டும், மறுபிறவி எங்க வீட்டில் ஒரு குழந்தையாக ஜனிக்க வேண்டும் அப்படி என்று மகனாக விளங்கக்கூடிய மகன் தாய்க்கு செய்யக்கூடிய உதவி இதுதான்.
பூக்க வேண்டும், பூக்க வேண்டும், ஜனிக்க வேண்டும். ஆ ஆ ஓ இதுதான்.
ஆமா, ஏன்னு கேட்டா அம்மா எவ்வளவு சொத்து சுகம் ஆஸ்தி பாத்தி சேர்த்து வச்சிருந்தாலும் காலம் வரைக்கும் இது எல்லாம் கூட வராது.
ஆமாம்மா. ஏயா. ஆமா ஆமா ஆமா
ஒரு பிள்ளை செய்யக்கூடிய கடமை என்ன செய்திருக்காரு?
ஆமாம்மா.
அம்மா சொத்து சம்பாதிச்சு வச்சாங்களே, ஒரே பிள்ளையை படிக்க வச்சு ஒரு பட்டதாரி ஆக்குனாங்களே, அவங்களுக்கு ஒரு பட்ட மேதையை வாங்கி கொடுப்போம், இல்ல 10 பவுன்ல செயின் அடிச்சு போடுவோம் அப்படின்னு இருப்பாங்களா?
ஓ ஆமா, ஆக்குனாங்களே, வாங்கி கொடுப்போம், போடுவோம். இல்லை இல்லை
இதையெல்லாம் போட்டாலும் காலமே இது பொய்யடா சிவன் காட்டடிந்த பையடா, மாயனார் குழவை செய்த மனிதனின் மண்பாண்ட ஓடடா.
ஐயாடா
நம்ம உடல் வந்து ஒரு மண்பாண்டத்துக்கு சமம்.
ஓடடா. ஓ மண்ணோடு.
அழகா குழவை இருக்கின்றாரு, மண்ணை மெரித்து அழகாக உருவு செய்வாரு.
ஆமா, ஆ
ஒரு சட்டியோ ஒரு பானையோ அழகா செய்வாரு.
ஆமாம்மா.
அதை சூழ வச்ச உடனே தக தக தகன்னு மின்னும்.
ஏய் ஆ அவ்வளோதான், அப்படியே உடந்து விட்டும்.
கீழே தவறி குழைய விழுந்து விட்டால் 16 சுக்களாக உடிந்து விடும். அது மாதிரிதான் ஒரு மனிதனுடைய ஆத்மா.
ஆ
நம்ம மனதில் 5 பஞ்சபூதங்கள் இருக்கிறது.
5 பஞ்சபூதங்கள். ஆ ஆ ஆமா, வாங்கலாமா?
5 பஞ்சபூதமும் ஒரு சொத்து சம்பாதிக்கலாமா? ஒருத்தர் விட்டு நிலத்தை வாங்கலாமா? ஒருத்தர் கூண்டோடு வச்சு அவனை சூனி வச்சு ஒப்பு வச்சு சாகு வச்சிடலாமா?
ஒருத்தன் கூத்தா புடிக்கலான்னு நினைக்கிறேன் அவன்.
ஐயோ என் மானத்தை வாங்குறாங்க.
இரவு 12 மணிக்கு டச்சில வீடியோ கால் பேசி
ஆ
இப்ப கரெக்டா சொல்ற பாரு.
அது மாதிரி பண்ணலாமான்னு மனசுல 5 பஞ்சபூதம், சொத்து சம்பாதிக்கலாமா, பணம் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்குமா இந்த 5 பஞ்சபூதமும்.
சத்தியமா இல்லையாம்மா? ஆ ஆ கொடுக்கலாமா? ஆமா உண்மைதான்.
மனிதனோட ஆத்மா இருக்குது ஒரு சைக்கிள் மாதிரி.
ஆ ஆமா
சைக்கிள் இருந்தா என்ன இருந்தா போலாம் சைக்கிள்ல.
ஏம்மா அந்த பெடல் பெடல்
என்னது
டேய்,
பெடல்.
இவ்வளவு புத்திசாலி பேசுறேன்,
ஆமா,
டயர் இருந்தா தான் போக முடியும் கம்யூனிட்டி.
வயிற்றுக்கு என்ன சாப்பிட்டேன்?
நானா வரப்பே தான் பச்சை பீஸ் சாப்பிட்டு வந்தேன்.
கெட்டிக்கார போட்ட பையா.
ஏம்மா டயர் ஏம்மா?
டயருக்குள்ள டீப் இருக்குது, அந்த டீப்புக்குள்ள காத்து காத்து இருந்தாதான் சைக்கிள் போகும்.
ஆமா, காத்து ஓடும். ஆமா ஏம்மா, ஏம்மா அந்த ஓட் எப்படிம்மா போக முடியும்?
அந்த சைக்கிளே பஞ்சர் ஆயிடுச்சுன்னா போக முடியுமா? அந்த சைக்கிள் பஞ்சர் ஓட்டுறதுக்கு 1000 கடை இருக்குது.
ஆமா ஆமா.
மறுபடியும் சைக்கிள் எடுத்து பஞ்சர் ஆயிடுச்சுன்னு விட்டுட்டு பஞ்சர் ஓட்டு பாருங்க, பஞ்சர் ஓட்டி காத்தடிச்சு ஓட்டின்னு போகலாம்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆனா மனிதனுடைய ஆத்மா இருக்குது ஒரு சைக்கிள் மாதிரி.
ஓ சைக்கிள் மாதிரி.
ஆமா, ஆனா நம்மள பஞ்சர் ஓட்டுறதுக்கு உலகத்துல எதுவுமே கிடையாது.
ஆஹா சத்தியமா உண்மைதான்.
காலனாகக்கூடிய யமனாகப்பட்டவன் விதி முடிந்தாலும் விதி முடியாமல் தொடமாட்டார், விதி முடிச்சிட்டாலும் விட மாட்டார்.
ஏய் ஆஹா ஓஹோ ஆ
ஏன்னு கேட்டா அவர் செய்யக்கூடிய அரசாட்சி அது மாதிரி.
அது மாதிரி.
கீழே அக்னியாறு ஓடுகிறது.
ஓ அக்னியார். ஆ ஆ ஆ
அந்த அக்னியாறு நடுவயத்திலே இருந்து அவன் கரெக்டா நீதி தவறாத உயிர் பிடிக்கணும்.
பாரதா என்றால் ஆஹா
அப்படி இல்லை என்றால் விதி முடியாமல் தொட்டுட்டா அந்த அக்னியாறுல தள்ளிடுவாங்க.
யமுனா.
தேவர் மூவர் அனைவரும் சேர்ந்து அக்னியிலே தள்ளிடுவாங்க.
ஆஹா பாரு பாரு.
அதனால விதி முடியாமலும் தொட மாட்டான், விதி முடிச்சிட்டாலும் விட மாட்டான்.
ஆ ஆஹா விட மாட்டான்.
அப்படி காலம் சொல்லக்கூடிய யமனாகப்பட்டது உயர்ந்த அம்மா அவர்களில் இந்த கோலனூர் புண்ணிய சாஸ்திரி சில காலம் வாழ்ந்து சில காலம் இருந்து அம்மா தொப்புளி அம்மா இருக்கிறார்களே, அவர் பெற்றெடுத்த ஒரே ஒரு ஆண் பிள்ளை அம்மா.
ஏய் ஆஹா ஆமாம்மா வாங்கி ம் ஆ ஆண் பிள்ளை.
300 நாள் சுமந்தி முச்சடக்கி பெற்றெடுத்து பல நூறு தவங்கெடுத்து நீங்கள் பக்குவமாயின்றெடுத்த மாறிலையும் எங்கம்மா தோளிலையும் நான் உறங்க என கட்டி அம்மா காட்டிலையும் எங்கம்மா மேட்டிலையும் நெத்தி வெறுவி நித்தஞ்சுட்டி உனக்காக தாக செஞ்சது யாரு? ஓ அம்மாவே, ஊரு சான உனக்கே இங்கே நிகராகுமா? தொப்புளி அம்மா, நீ பெத்தெடுத்த ஒரே ஒரு பிள்ளை அம்மா. 10 மாதம் 300 நாள் சுமந்து ஆராட்டி சீராட்டி அழகாக அமுதூட்டன் அம்மா. இந்த கோலனூர் புண்ணியத்திலே பார்த்த முகம் பூரா எங்க அம்மா தொப்புளி அம்மா வேத்து முகமா தெரியுது. என்ன பெத்த அம்மா கொஞ்ச நாளைக்கு இருந்திருந்தா பெத்த பிள்ளைக்கோ நீ பெத்த ஒரே ஒரு பிள்ளைக்கு எனக்கு ஆறுதலா இருக்குமே. என்ன பெத்த மாதா 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து, 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவங்கெடுத்து எங்கம்மா பக்குவமா எடுத்தேன். நீ மாறிலையும் எங்கம்மா தோளிலையும் நான் ஊரங்க என கட்டி அம்மா காட்டிலையும் எங்கம்மா வேட்டிலையும் நெத்தி வருவி நித்தஞ்சுட்டி உனக்காக தாக செஞ்சது யாரு? ஓ அம்மாவே, ஊரு சான உனக்கு இங்கு நிகராகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கொடி சொந்த தந்தி என்னை தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, தொப்புள் கொடி சொந்த தந்தி தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு மாறிலையும் எங்கம்மா தோளிலையும் நான் உறங்க என கட்டி நீங்கள் காட்டிலையும் எங்கம்மா மேட்டிலையும் நெத்தி வெறுவி நித்தஞ்சுட்டி உனக்காக தாக செஞ்சது யாரு? ஓ அம்மாவே, ஊரு சான உனக்கு இங்கு நிகராகுமா? தொப்புளி அம்மா இருக்காங்களே,
ஆமா.
பிள்ளைக்கும்
ஏய்
இந்த பிள்ளைக்கும் தாய்க்கு இருக்கக்கூடிய உறவு இதுதான்.
இதுதான்.
10 மாதம் சுமந்து 300 நாள் 10 மாதம் சுமந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்கன்னா, வலியெல்லாம் ஒரு விறகு சுமை எடுத்துட்டு போறேன்னா தலை வயிட்டா இருந்தா, ஐயோ தலை வயிட்டா இருக்குதே, இந்த சுமையை இறக்கி விட்டு அதன் பிறகு கொஞ்சம் தலை சுமை ஆறின பிறகு இந்த சுமை தூக்கின்னு போலான்னு வைப்பாங்க.
ஆ ஆமா. ஆஹா. ஆமா. ஆமாம்மா.
ஆனா பொம்பளைகளுக்கு வாடாத சுமை என்னன்னா இந்த கர்ப்ப சுமை மட்டும்தான்.
என்னம்மா? ஓஹோ.
எவ்வளவு வயிட்டா இருந்தாலும் இதை இறக்கி வைக்க முடியுமா?
எப்படி அம்மா யார் கேட்க முடியும்?
10 மாதம் 300 நாள் சுமந்து அது ஆண் குழந்தையே இல்ல பெண் குழந்தையே இந்த பூமியில் குவா என்று விழுந்தவுடனே வலியெல்லாம் பொறுத்து கொண்டு எங்கேயும் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வாரி ரத்தத்தோடு அனுப்பிச்சுக்குவாங்க.
ஆமா. ஆஹா.
அதான் தாயினுடைய பாசம்.
உண்மைதாம்மா.
இந்த தாய்க்கும் குழந்தைக்கு இருக்கிற உறவு இருக்கிறது.
ஆ ஆ ஏய்.
குழந்தை பிறந்த உடனே தொப்புளுக்கும் தாய்க்கு இருக்கிற உறவு.
ஆஹா.
தொப்புள் கோடி சொந்த தத்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கோடி சொந்த தத்து தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கி போட்டேன் மாறிலையும் எங்கம்மா தோளிலையும் நான் உரக என கட்டி நீங்கள் காட்டிலையும் எங்கம்மா மெட்டிலையும் நெத்தி வேர்வை நித்த சுட்டி உனக்காக தாக செஞ்சது யாரு? ஓ அம்மாவே ஊரு சாண உனக்கு இங்கு நிகராகுமா? ஒரே ஒரு பிள்ளை பெற்றிருந்தாலும் பாசமா நேசமா சேகர் இன்னும் 4 பேர் சொன்னாங்களே, சேகர் அண்ணா
ஆ ஐயா சரி சரி. சேகர் ராஜா சங்கர் முருகன்.
அதோ தொப்புளி தன் வயிற்றிலிருந்து பிறக்காவிட்டாலும் சேகர், ராஜா, சங்கர், முருகன் இந்த 4 பிள்ளையை வளர்த்தப்பட்ட பாடு இருக்கிற தாயே, இதுதான் தாயினுடைய ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறக்காவிட்டாலும் அம்மா போலவே கூட தாய்க்கு சிறந்தது கோவிலும் இல்லை, தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்லுவாங்களே அம்மா.
ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆ ஆ ஆமா ஆமா.
உன்னை நாள் ஒரு மேனி பொழுதுனுமா எங்களுக்கு கடவுள் கொஞ்ச நாளைக்கு கொடுத்து வைக்கலையே அம்மா அப்படின்னு 4 புள்ளியும் களை வெட்ட நல்லா இருக்க கல் கடக்க நீ நடந்த, களை வெட்ட நல்லா இருக்க எங்கம்மா கல் கடக்க நீ நடந்த, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிச்ச, களை வெட்ட நல்லா இருக்க எங்கம்மா கல் கடக்க நீ நடந்த, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிச்ச, உத்தமைய நீதான் இந்த கோவிலம்மா, இந்த ஊரு சான உனக்கு எங்க நிகராகுமா?
தாயாகப்பட்டவள் அழகாக ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து படிக்க வச்சு பட்டதாரி ஆக்கி வேலையும் வாழ்ப்பும் பதிவும் பட்டமே வாங்கி கொடுப்பாங்க.
ஆஹா. ஆ. ஆமா.
வாங்கி வந்த உடனே தாய்க்கு பின் தாரம் அவருக்கு ஒரு மனைவி வந்து விட்டா, நம்ம அம்மா நாளொரு மேனி பழுதுணமா நம்மளை படிக்க வச்சு பட்டதாரி ஆக்குனாங்களே, அம்மா தாயா மனநோ வாழ்வா ஒரு காலம் சொல்லுவாங்களே, தாய் மனநோ நம்ம ஒரு காலமும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தாய்க்கு பின் தாரம் வந்த உடனே மனைவி வந்த உடனே எங்க அம்மா வயதான காலத்துல அவங்களால நடக்க முடியாது, பாத்ரூம் போயிட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆ. ஆமா. ஆஹா. ஆமா. ம். ஆ, பழமொழி. ஆ. ஆஹா. ஆ. ஆமா. ஆமா.
பாத்ரூம் போய் உட்காந்து தண்ணி சரியா ஊத்தாம வந்துட்டு இருப்பாங்க.
ஆ. ஆ.
ஏன்னு கேட்டா வயதான காலம்.
முடியாது. ஆ, முடியல.
ஆமா, அவங்க வயதுக்கு பின்பாயிட்டா அவங்கள குழந்தை மாரி பார்க்கக்கூடிய கடமை தாய் பிள்ளைக்கும் மருமகளுக்கு தான்.
ஆ. ஆ. பிள்ளைங்க. ஆ.
ஆனா அம்மா சரியா தண்ணி விட்டாதான் வந்துட்டு இருப்பாங்க.
ஆ. ஆமா.
கணவர் எங்கேயோ வீட்டுக்கு எங்கேயோ வேலைக்கு எங்கேயோ சென்று வந்திருந்தாலும் எங்க உங்க அம்மா இட்டுன்னு போயிட்டு எங்கேயாவது முதியோர் இல்லத்துல விட்டுட்டு வந்துருங்க.
ஆ. ம். சேர்த்துருங்க.
ஏன்னு கேட்டா உங்க அம்மா பாத்ரூம்ல தண்ணி ஊத்தாத கழிச்சு பண்ணிட்டு வந்துட்டாங்க, இருக்கு அவங்க பண்ணக்கூடிய அட்டகாசம் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொன்ன உடனே இந்த தாயா மனனோ வாயா ஒரு காலம் அதை தாயை பேச்சை தன் மனைவி பேச்சை கேட்டு தன் தாய் எட்டுன்னு போயிட்டு இல்லத்தை சேர்த்துட்டு வந்துருவார்.
ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆ.
ஏன்னு கேட்டா இந்தாண்ட தாய்க்கு சொல்ல முடியுமா, இந்தாண்ட மனைவிக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த பெத்த வயிறு ஒரு ஒரு தாய்க்கு எரியும் பாரு.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆ.
மகனே உன்னை வளர்க்கப்பட்டு பாடு இருக்கிறதே, நாளொரு மேனி போயிடுவா உன்னை பெத்தெடுத்து நான் வளர்த்துடா மகனே.
ஆமா.
களை வெட்ட நல்லா இருக்க உனக்கு கல்கடக்க நான் நடந்தேன், களை வெட்ட நல்லா இருக்கேன் கல்கடக்க நான் நடந்தேன், உனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்தி நீத்த தண்ணி நீ குடிச்சேன், உத்தமைய நீதான் இந்த கோவிலம்மா, இந்த ஊரு தான உனக்கு இங்கு நிகராகுமா. காலம்பூரா கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட, காலம்பூரா கப்பம் கூட பிள்ளைய படிக்க வைக்கணும், பட்டதாரி ஆகணும், ஒரு போலீஸ் ஆகணும், ஒரு வாத்தியார் ஆகணும், இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு தாய் சிறுவாடு சேர்த்து வச்சு பிள்ளைக்கு கொடுப்பாங்க. காலம்பூரா கப்பம் கூட சரிசமமா பாடுபட்ட, கோபுரமான உசுரே கொடுமைய தாங்கிக்கிட்டேன், வெள்ளக்கல்லு முக்கித்திய அடகில வச்சியம்மா, வெள்ளக்கல்லு முக்கித்திய அடகில வச்சியம்மா, உத்தமைய நீதான் இந்த கோவிலம்மா, இந்த ஊரு தான உனக்கு இங்கு நிகராகுமா. காலில தலைவாரி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன், பாலைக்கு தலைவாரி பள்ளிக்கு இங்க அனுப்பி வைப்பேன், சாயங்காலம்.
வீடு வந்தா வாரி நட்ட முடிப்பேன். காலையில தலைவாரி பள்ளிக்கு இங்க அனுப்பி வைக்க, சாயங்கால வீடு வந்தா வாரி நட்ட முடிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். அம்மா காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். உத்தமிய நீதான் இந்த கோவிலம்மா, இந்த ஊரு சான உனக்கு இங்கு நிகராகுமா? என்ன பெத்த அம்மா, எங்க அம்மா நீக்கு துட்டு பணக்காரி, நீக்கு துட்டு பணக்காரி. என்ன பெத்த மாத தொப்புலி நீ தூரத்திய பாரியா. அம்மா நீ தூரம் இருந்து வீடு வந்தா, நீக்கு தூரம் இருந்து வீடு வந்தா நாலு புள்ளி நாங்க சுக்கு கொழும்பு வைப்போம். என்ன பெத்த மாதா உனக்கு நான் துடுசா தனிக்கு முன்ன வைப்பேன். எங்க அம்மா நீக்கு காத்து பணக்காரி, நீக்கு காத்து பணக்காரி. எங்களை அருமையா வளர்த்து திரும்பில விட்டுட்டு போறம்மா, நீ கானகத்திய பாரி. அம்மா நீ காடு இருந்து வீடு வந்தா நீ பெத்த புள்ள நாங்க கடுகு குழம்பு வைப்போம். என்ன பெத்த மாதா உனக்கு நான் கட்டி சாதம் என்ன வைப்பேன். எம்மா இன்னைக்கு சம்பு இருக்குதுன்னு, இன்னைக்கு நான் சம்பு இருக்குதுன்னு என்ன பெத்த மாதா இன்னைக்கு நான் சாஞ்ச கிணத்துக்குள்ள. இன்னைக்கு சம்பு ஒரு புறமா, என்ன பெத்த மாதா இன்னைக்கு சாஞ்ச போட்டு இன்னைக்கு அம்பலமா. ஏம்மா இன்னைக்கு கோரை இருக்குதுன்னு, இன்னைக்கு கோரை இருக்குதுன்னு என்ன பெத்த மாதா நான் குதிச்ச கிணத்துக்குள்ளோ அந்த கோரை ஒரு புறமா, என்ன பெத்த மாதா இன்னைக்கு நாங்க குதிச்ச பொண்ணு நீ கம்பளமா. எம்மா இன்னைக்கு சாமி மணி பலவ, இன்னைக்கு சாமி மணி பலவ. என்ன பெத்த மாதா தொப்புளி அம்மா அந்த கோலனூர் கிராமத்துல நீ சாஞ்சி இருக்குமா பலவ. எங்க மணிக்கு சபையில இருப்பாங்கன்னு நீ பெத்த புள்ள நாலு புள்ள இன்னைக்கு சத்தமிட்டு உள்ள இழுத்தோம். இந்த சபையில உள்ளவங்க உம்மா சபையில இல்லம்மா ஒரு சந்து வைய போனாங்க. அம்மா நீ காடு போன நாள் முதலா இன்னைக்கு நான் சபையும் போய் பார்த்தேன். என்ன பெத்த மாதா இன்னைக்கு சந்து வைத்தா நீ பெத்த புள்ள எனக்கு சின்னதுதான்.
எங்க அம்மாடிக்கு கோவில் மடி பலவ, அடிக்கு கோவில் மடி பலவ, என்ன பெத்த மாதா அடிக்கு குந்தி இருக்கும் பலவ. எங்க அம்மாடிக்கு கூட்டத்தில் இருப்பாங்கன்னு நீ பெத்த புள்ள நாங்க கொல்லிட்டு உள்ளெழுத்தோம். இந்த கூட்டத்தில் உள்ளவங்க உங்க கூட்டத்தில் இல்லப்பா, ஒரு கொடி வைய போனாங்க. இன்னைக்கு நான் கூட்டத்தையும் போய் பார்த்தேன். என்ன பெத்த ஐயா அன்னைக்கு கொடி வைத்த நீ பெத்த புள்ள அன்னைக்கு நின்னுடுத. யாருங்க அரசாங்கத்துல எங்க போயிட்டா கெட்டிக்கார பொட்ட பையன்? ஏ பையா
ஏய் வாங்கம்மா, வணக்கம்.
வாங்கப்பா, சிறந்தார்ந்த வணக்கம்.
ஏய் வாங்கடா பண்ண யாரு வீட்டுல இருந்து போன் பண்ணிருந்தாங்க. சொல்லுமா.
வாங்க மந்திரியாரே, சிறந்தார்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
ரொம்ப அழகா இருக்கு. ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையா இருக்குங்க, ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளையா இருக்குங்க.
ஆமாம்மா. ஆ ஆ ஆ ஆமாம்மா.
மறுமுறை புது மந்திரிக்கு அழகு, வணக்கம் தனக்கழகு. யானை ஒரு பெண்ணே, மணி ஓசை ஒரு முன்னே.
முன்னே.
ஆணாக பிறந்தாலும் அறிவிக்க வேண்டும், பெண்களாக பிறந்து விட்டால்
ஆ ஆமாம். எனக்கா
ஆணாக பிறந்தால் அறிவிக்க வேண்டும், பெண்களாக பிறந்து விட்டால் பெருமையோடு வாழ்ந்து காட்டாதான் பெண்களுக்கு அழகு.
வேண்டும். ஆமாம்மா.
விளைஞ்ச கொள்ளைக்கு வேலையும் ஒரு சமைஞ்ச பொண்ணுக்கு தாலி போடுறாங்கன்னா ஒரு கைக்கு தகுந்த பொருளை விட கண்ணுக்கு தகுந்த பொருத்தம் தான் பாவிக்கணும்.
ஆஹா ஆ உண்மைதாம்மா.
குடிகாரனா இருக்கட்டும், சரி பொறிகாட்டும் கொண்டாடி சாப்பாடு போடாத 10 வருஷம் 20 வருஷம் வெளிநாட்டுக்கு சென்றிருந்தாலும் பொம்பளைங்க ஆசைப்படுவது பூரா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம கழுத்துல இந்த அழுக்கு சரடு தொங்குமா ஏன் நினைக்கிறாங்கன்னா, வீதி வழியா போகும் பொழுது சுமங்கலி வருகின்றால் இவளை பார்த்துட்டு ஒரு இடம் போகலாமே, அமங்கலி வருகின்றால் இவளை பார்த்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கிறதுக்கு தான் இந்த பொம்பளைங்க பூரா ஆசைப்படுவது.
ஆ
கட்ட துணிக்கும் பொட்டுக்கு பூதான் கடவுள் செய்யக்கூடிய பதவி கொடுத்துருக்கான்.
ஆஹா ஆஹா ஆ
இருந்தாலும் அப்படி மறந்த மாமேதை இந்த கோளூர் புண்ணியசத்திலே வாழ்ந்தது சில காலம், இருந்தது சில காலம், பயணம் அடைந்தது சில காலம், பிறந்தார் சில காலம், இருந்தார் இப்ப மண்ணிற்கு இரையாகி விட்டார்.
ஆமாம்மா. ஆஹா
மறந்த மாமேதை தொப்புளி அம்மா அவர்கள் காலம் சென்றதை முன்னிட்டு மகனாக விளங்கக்கூடிய தணிகாச்சலம் ஐயா அவர்கள் அம்மாக்காகவே செத்தேடு செண்டு மல்லி பூக்க வேண்டும், மாண்டேடு மல்லிகை பூக்க வேண்டும், மறுபிறவி எங்க வீட்டில் ஒரு குழந்தையாக ஜனிக்க வேண்டும் அப்படின்னு நாடகம் வச்சுக்காங்க.
ஆ ஆ ஆஹா ஒக்க வேண்டும் வேண்டும். ஆ ஆ
அன்னை திடீர்னுக்கும் உனக்கும் நாரத அறைகளுக்கும் அதோ செஞ்சி வட்டம் விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இதோ ஸ்ரீ அம்மன் அய்யனாரப்பன் நாடக சபா குழுவினர், அதோ மலையரசு குப்பத்தைச் சேர்ந்த சிவபிரகாச நாடக ஆசிரியர் அன்னை அவரிடம் தாமரத்தை கொடுத்து இதோ இரண்டாவது வருஷமாக வெற்றி நடை போட்டு வருகிறது.
ஆ மாவட்டம். ஆஹா ஆ ஆஹா ஆஹா ஆ ஆஹா
போன வருஷம் ஒரு என் கிட்ட 100 நைட்டு 120 நைட்டு ஆடிட்டோம்.
வா.
இந்த வருஷம் கடவுளோட புண்ணியத்தில் ரெண்டாவது வருஷம் 2025ல் போன வருஷமே 125 நைட்டு ஆடணும்னா புதுசாக கம்பெனி போட்டு இந்த கம்பெனி மட்டும்தான்.
ஆ ஆஹா வா வா.
ஆனால் இந்த வருஷம் குறைஞ்சபட்சம் 170 நைட்டாவது ஆடலாம்.
ஆ உண்மைதான்மா.
நீ மட்டும் நல்லா இருந்தா சரி.
ஆ நான் என்ன வார்த்தா?
அப்படி அண்ணன் அவர்களுக்கும் அவரோடு ஒத்துழைப்பு இருக்கக்கூடிய ஒரு விளக்கு இருக்குதுன்னா தூண்டிக்கோள் கொடுப்பதற்கு என்ன இருக்கணும்?
ஆ ஆமா ஆ ஆமாம்மா உண்மைதாம்மா.
சிறு விளக்கா இருந்தாலும் தூண்டிக்கோள் கொடுப்பதற்கு ஒரு சிறு துரும்பாக இருக்கணும்.
திரி இருக்கணும். ஆமா குச்சி. ஆமா
அதனால அது கோயில்பட்டு சேர்ந்த நாடக ஆசிரியர் ராமராஜி அண்ணன்
ஆ ஆஹா
கோயப்பட்டு நாடகாசிரியர்
அவர்களுக்கும், நாடகாசிரியர் ராமராஜி அண்ணன் அவர்களுக்கும் இன்னும் எவ்வளவு நாடக ஆசிரியர் இருக்காங்க.
கோபி. ஆ ஆஹா ஆஹா ஆமா
மலையரசு குப்பத்தை சேர்ந்த இன்னும் ஐயா
பாலகிருஷ்ண நாடகாசிரியர்
பாலகிருஷ்ணன் நாடகாசிரியர் அண்ணன் அவர்களுக்கும் இன்னும் நாடகாசிரியர்
ஆஹா ஆ
அனைவருக்கும்
அனைவருக்கும் உனக்கும் அடியேன் சிறந்தாந்த வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்மா.
என்னுடைய விளக்க தெரியுமாடா? பொட்ட பையா நிக்கி நேயத்தனாயே, படுக்கு பாயத்தனாயே, குந்த குப்பியத்தனாயே, போவர போவத்தனாயே, ஆறு கசர தார் கசர முடிஞ்சு அண்ணாத்தர உடுக்கட்டு முடிஞ்சு மைண்ட் கட்டிக்கிறேன்.
ஏம்மா ஏமா மூஞ்சி செகுதியா?
அதான்
ஏமோ மூஞ்சி செகுதியா? ஏமோ உன் விளக்கத்தை திறந்து காட்டுமா?
என்னத்த அக்கா திறந்து தங்கச்சிக்கு திறந்து காட்டுவா?
விளக்கத்தம்மா. ஐயோ வேணாம்,
அங்க காமி, இதெல்லாம் பெரிய இடம், நீ பார்க்க முடியாது. வாங்க.
பாக்குற பாரு.
அந்த வானவ தேவரை யாவரும் போற்றிட, வானவ தேவரை யாவரும் போற்றிட.
மணி, என்னென்ன விளக்க புரிந்தது?
அம்மா. லட்சுமி லட்சுமி லட்சுமி
லட்சுமி லட்சுமி லட்சுமி.
ஆமா.
என்ன கோலூர் புண்ணியத்தை வாழ்ந்திருக்கூடிய என்ன உயர்திரு அண்ணா, உங்க பேரு பேரு பேரு
ஆ ஆ
என் பேரா அண்ணாமலை.
ஆ ஒரு தடம்.
என்ன கோலூர் புண்ணியத்தில் வாழ்ந்திருக்கூடிய
அஜித் ரசிகர் அண்ணாமலை.
என்ன அஜித் ரசிகர் சேர்ந்த உயர்திரு அண்ணா, அஜித் ரசிகர் சேர்ந்த அண்ணாமலை அந்த பகவான் அதோ வைகுந்தத்தை பொறுப்பிடமா ஆண்டு வரக்கூடிய 2018 முக்கந்தைய பரமக்கடவுள் பெயரவகத்து அண்ணாமலை அண்ணா அவர்கள் எனக்காக வழங்கி ரூபாய் 101 அவர் குடும்பத்தை பற்றி வைத்து வாழ்ந்து என்ன விளக்க புரிந்தது?
ஆ ஆ அஜித். ஆமா. ஆ ஆமா. ஆ 101. ஆ அம்மா.
லட்சுமி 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 லட்சுமி.
ஆமா.
நான் எப்படி புரிந்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
அந்த திருப்பாக்கடலாலிலாமே ஒரு பாப்பி மங்கை அந்த திருப்பாக்கடலாலிலாமே நான் ஒரு பாப்பி மங்கை லட்சுமி தேவி தந்தே வடிவானகி லட்சுமி தேவி. தம்பி, திருப்பாக்கடல் ஒரு பாண்டமாகவும் மந்திரகிரி மலை ஒரு மத்தாகவும் ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும் தேவர்கள் ஒருபுறமும் அசுரர்கள் ஒருபுறமும் வலிய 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 அமுதம் கிடைத்தார்களாம்.
அம்மா. ஏ ஆமா. ஏ ஒரு ம் கலைந்தார்கள். ஏ ஏ என்னென்ன?
அமுதத்திலே முதல் முதல்ல என்ன பிறந்தது? மூதேவி.
ஓ மூதேவி.
இரண்டாவது தாரை, அகலிகை, வெள்ளைப்புறவி, சுவாலை, அப்படி எல்லாம் இந்திராணி, வெள்ளப்புறவி இத்தனையும் கடலில் பிறந்ததா.
தாரை அகலகி. ம் ம் ஆ ஆ கடல்ல. ஆஹா.
பிறந்த உடனே தேவர்கள் எல்லாம் வேண்டும் சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு அதோ தேவேந்திரனுக்கு இந்திராணி கொடுத்தார்கள்.
ஏய் ஆ ஆ இந்திராணி.
அதோ தேவேந்திரனுக்கு இந்திராணி கொடுத்த உடனே இந்த கடலை பிறந்த சுவாலைக்கு சுவாலை யாருக்கு கொடுத்தாங்க?
ஏ ஆ என் பேருங்களா?
யமதர்மனுக்கு கொடுத்தாங்க.
ஆமாம்.
அதோ 7 பிறல் பிறந்த உடனே எட்டாவதாகவே நான் ஜனித்தேன்.
ஆஹா. பாரு நீங்க தான் ஆஹா.
ஆமாங்க, எட்டாவது ஜனித்த உடனே யாரு?
ஏய்
நானும் எட்டாவது பிறவி.
ஆ
எங்க வீட்டுக்காரர் இருக்கின்றார் வைகுந்தத்தை பொறுப்பு ஆண்டவர் கிருஷ்ண நாராயணமூர்த்தி, அவரே எட்டாவது பிறவி.
ஆமா.
8 8 16 செல்வங்கள் இணைந்திருக்கூடிய இடம் எட்டி பாக்குற கூட குடிச்சோன்னு சொல்லுவாங்க.
எட்டாம் பிரிவு. ஆ ஆமா ஆமா.
ஆனா